கொலோசியர் அதிகாரம் மூன்று வசனம் ஒன்பது. பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைந்து போட்டு தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷரை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. ரெண்டு காரியங்களை பவுல் சொல்கின்றார். பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைந்து போடுங்கள், புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின. நம்முடைய ஏக்கமெல்லாம், எதிர்பார்ப்பெல்லாம், நமது ஆண்டவருடைய ஏக்கமெல்லாம், எதிர்பார்ப்பெல்லாம், விருப்பமெல்லாம் பழைய மனுஷனையும் அவனுடைய செய்கைகளையும் களைந்து போடுங்கள். பழைய புளித்த மாவை, பழைய புளித்த அனுபவங்களை, பழைய கசப்பின் அனுபவங்களை, பகைமைகளெல்லாம் களைந்து போட்டு நம்மை சிருஷ்டித்த அவன் தேவனுடைய சாயலுக்கு ஒப்பான புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை, புதிய சுபாவங்களை, புதிய அனுபவங்களை தரித்து கொள்வோம். கிறிஸ்துவுக்குள் புது, புது சிருஷ்டியாக இருப்போம். என்றும் அவரிலே நிலைத்து வாழ்வோம். அவர் நம்மை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.